அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து நீடிக்கின்றோம். மோடிக்கு புகழாரம் சூட்டிய தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். நாங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேற உள்ளோம். அதிமுக எங்களுக்கு சிங்கிள் டிஜிட் தொகுதிகளை ஒதுக்கியுள்ளது என தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதை ஒருபோதும் நாங்கள் ஏற்கவில்லை. மேலும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணி உருவாகி உள்ளது. மோடி அவர்கள் எங்கள் கட்சியின் நிறுவன தலைவரான கேப்டன் அவர்களை பெருமையாக பேசியுள்ளார். தமிழகம் வரும்பொழுதெல்லாம் கேப்டனை சந்திக்காமல் செல்ல மாட்டார். கேப்டனின் மீது தனிப்பட்ட அக்கறையும் பாசமும் கொண்டிருந்தார் மோடி. எனவே பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி தான் தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி அமைக்கும். நாங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம். திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். எங்களுக்கு நான்கு தொகுதிகளை திமுக வழங்கியது என்றெல்லாம் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதுபோன்ற நிகழ்வு ஒருபோதும் நடைபெறவில்லை. மேலும் நாங்கள் தொடர்ந்து அதிமுக கூட்டணியில்தான் உள்ளோம். அதிமுக எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளது. நாங்கள் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துள்ளோம். ஆனால் அதிமுக அது பற்றி இதுவரையிலும் உறுதியான தகவலை எங்களுக்கு அளிக்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தேமுதிகவினுடைய இளைஞரணி செயலாளரான திரு விஜய பிரபாகரன் அவர்கள் தொடர்ந்து யூடியூப் சேனல்களும் பல செய்தி சேனல்களும் அதிமுக கூட்டணியிலிருந்து திமுக வெளியேற உள்ளது, தேமுதிகவிற்கு ஒற்றை இலக்கத்தில் தொகுதிகளை ஒதுக்கியுள்ளார்கள் என்ற செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் அதிமுகவிலிருந்து வெளியேறிவிட்டோம் என்று யாராவது கூறினோமா? அல்லது அதிமுக திமுகவோடு ஏதாவது தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தையை நடத்தினோமா? அதுபோன்று எதுவுமே இதுவரையிலும் நிகழவில்லை. அதிமுக எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளது. நாங்கள் அது பற்றி இன்னும் முடிவெடுக்கவில்லை. எங்களது கட்சியினுடைய உயர்மட்ட நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுப்போம். அதற்குள்ளாக நாங்கள் திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்ற வீண் வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். மேலும் ஒரு சிலர் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க உள்ளோம் என கூறி வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டுதான் ஆகிறது. நடிகர்கள் எல்லாம் கட்சி தொடங்கி விடுகிறார்கள். அவர்கள் கட்சி தொடங்கி ஒரு தேர்தலை கூட சந்திப்பதில்லை. அதற்குள்ளாக நாங்கள் அவர்களோடு கூட்டணி வைக்க வேண்டுமா? இந்த கட்சி தொடங்கப்பட்டு எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்ற ஒரு பெரிய கட்சி, அப்படிப்பட்ட கட்சி தேர்தலிலேயே போட்டியிடாத கட்சியோடு கூட்டணி அமைக்கும் என்பதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என சாடியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தேமுதிக அதிமுக கூட்டணியில்தான் தொடர்ந்து நீடிப்பதாகவும் கூறியிருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகளோ தேமுதிகவின் மீது எங்களுக்கு எந்தவிதமான தனிப்பட்ட விருப்பு வெறுப்பும் கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விஜய் அவர்களின் தந்தையான எஸ்ஏஜிக்கு சிறந்த நண்பர். மேலும் கேப்டன் விஜயகாந்தை விஜய் அவர்கள் தனது சகோதரராகத்தான் கருதுகிறார். அப்படித்தான் அந்த குடும்பத்தையும் பார்த்து வருகிறார்.
தேமுதிகவினுடைய கட்சி வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக, தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் அவ்வாறு பேசியிருப்பார்கள். தேமுதிகவை விமர்சிக்க நாங்கள் என்னாலும் முன்வர மாட்டோம். தேமுதிக என்பது எங்களுக்கு ஒரு முக்கியமான கட்சி. மேலும் தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து விடப்பட்டதாக சிலர் கூறி வருகிறார்கள். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகள் உள்ளது. ஓராண்டுகளுக்கு முன்பாகவே கூட்டணி உறுதியாகிவிட்டது என்பது போன்று தொடர்ந்து கூறி வருவதை ஏற்க முடியாது. இன்னும் பல கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையையே தொடங்கவில்லை. அந்தந்த கட்சிகள் அந்தந்த கூட்டணியில் இருப்பதாக கூறுகிறார்கள். தொகுதி உடன்பாடு இதுவரையிலும் நடைபெறவில்லை. பலர் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துள்ளார்கள். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கூட சில கட்சிகள் கேட்டு வருகிறது. தொகுதி உடன்பாட்டிற்கு பிறகுதான் தெரியும் எந்த கூட்டணியில் எந்த கட்சி உள்ளது என்று. அதற்குள்ளாக தமிழக வெற்றிக் கழகம் தனித்து விடப்பட்டது என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் உருவாகக்கூடிய கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என எங்களது தலைவர் கூறியுள்ளார். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் எங்கள் கட்சிக்கு பல கட்சிகள் கூட்டணி அமைக்க வருவார்கள் என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்து வருகிறோம். தேர்தல் சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு மெகா கூட்டணி உருவாகும். அந்த கூட்டணி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். நன்றி.